தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் உங்கள் நேரத்திற்காக காத்து கொண்டிருக்க வேண்டும். என்னடா பிரதர் திடீர்னு நேரத்துக்காக காத்து கொண்டிருக்க வேணும்னு சொல்கிறாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு பயிர் நட்டவுடன் வேலைக்காரன் தண்ணீர் பாய்த்துகிறான், உரம் போடுகிறான், பூச்சிக்கொல்லி மருந்திடுகிறான், நேரம் பார்த்து அவைகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுகிறான். குறிப்பிட்ட நேரத்திலே அறுவடைக்கு பயிர் தயாராகிறது, அறுவடை செய்கிறார்கள். அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் குறிப்பிட்ட காலம் வரை நீங்களும் நானும் காத்து இருக்கத்தான் வேண்டும். அவ்வாறு காத்திருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஏரோப்ளேனில் போகும்போது பாருங்க, வெளிநாட்டுக்கு போகும்போது மூன்று மணி நேரத்திற்கு முன்பாக செல்ல வேண்டும் என்று சொல்லுவார்கள். நாம் எல்லோரும் மூணு மணி நேரத்துக்கு முன்னாலேயே போயிட்டு காத்திருந்து அந்த ஃப்ளைட்டில் உட்காந்து அந்த பெல்ட் சீட் பெல்ட்ஸ் எல்லாம் போடும்போது தான் நமக்கு நிம்மதியாக இருக்கும். அப்பாடா, ஃப்ளைட்டில் உட்காந்துட்டோம், எனக்கு கவலை இல்லை, நாங்கள் போகிற இடத்துக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்காக போயிடுவோன்னு சொல்லி காத்திருப்போம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு காத்திருத்தல் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அருள்நாதர் இயேசு கூட பார்த்தீங்கன்னா முப்பது ஆண்டு காலம் காத்து கொண்டிருந்தார். தன்னுடைய ஊழியத்தை செய்வதற்காக எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தாரோ அந்த காரியத்தை அவர் செய்வதற்கு முப்பது ஆண்டு காலம் காத்திருந்தார். அவரிடத்திலே பணம் இல்லை. தாய்க்கு உதவி செய்து கொண்டு தச்சு வேலை செய்து கொண்டு தன் வாழ்க்கையை நடத்தினார் என்று சொல்லுகிறார்கள். நீங்களும் நானும் கூட ஒருவேளை நீங்கள் நினைப்பது நான் நினைப்பது எளிதாக நடக்கவில்லை என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம், வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். வருத்தப்படாதீங்க, காத்திருங்க. அபிரகாம் தனக்கு பிறக்க வேண்டும் என்கிற குழந்தைக்காக பல வருடங்கள் காத்து கொண்டிருந்தார். தொண்ணூற்றி ஒன்பது வருட காத்திருப்பு வாக்குத்தத்தத்தின் பிள்ளைக்காக.
யோசேப்பு காத்து கொண்டிருந்தார். அடிமைத்தனத்திலே விலங்கிட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது கூட அவர் காத்திருந்தார். நான் ஆராதிக்கிற தேவன் எனக்கு என்று ஒரு காலத்தை நிர்ணயம் செய்திருப்பார். அந்த காலம் வரை நான் காத்திருப்பேன் என்று சொல்லி யோசேப்பும் காத்திருந்தார். பேதுருவும் காத்திருந்தார். ஆண்டவரின் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட பொழுது வல்லமையாய் எழுந்து பிரசங்கிக்கிறார். ஒரு சிலருக்கு பண தேவைகள் இருக்கிறது. அவர்கள் எப்பொழுது கிடைக்கும் என்று காத்திருக்கிறார்கள். ஒரு சில கணவன் மனைவிமாருக்கு பிரச்சனை இருக்கிறது. என் பிரச்சனை எப்பொழுது தீரும் என்று காத்திருக்கிறார்கள். சிலர் ஆண்டவரை பார்த்து கேட்பதுண்டு, ஆண்டவரே உமக்கு கண் இல்லையா? ஆண்டவருக்கு கண் இருக்குங்க. நம்ம பணம் நிறையா இருக்கும் பொழுது நம்ம ஆண்டவரை நம்ம கண்ணை திறந்து பார்க்கவே இல்லை. நம்ம கஷ்டப்படும் பொழுது ஆண்டவரை பார்த்து கண் இல்லையான்னு கேட்குறோம். தயவு செய்து அப்படி கேட்காதீங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் இருக்கிறது. இந்த கடிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய முள் ஃபாஸ்ட்டாக போய் சுற்றி சுற்றி வரும். சின்ன முள் குறிப்பிட்ட காலத்திற்கு அந்த நேரத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக அந்த நேரத்தின் அருகே போய் சரியாக நிற்கும். அப்பொழுதுதான் அந்த நேரம் முழுமையடைகிறது. நீங்களும் கூட ஆண்டவரோடு எவ்வாறு ஒன்றிணைந்து இருப்பீர்களோ அப்பொழுதுதான் உங்களுக்கும் நிறைவு வரும். பணத்தின் மேல் ஆசையை வைத்துக் கொள்ளாதீர்கள், வேண்டாம். ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்தில் ஆண்டவர் தெளிவாக சொல்றார், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேகர் வேதனைக்குள்ளாக தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பண ஆசை பார்த்தீங்கன்னா எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. ஒரு சிலர் என்னிடத்துல சொல்வதை நான் பார்த்திருக்கிறேன். என்கிட்ட அவ்வளோ பணம் இருந்துச்சு, இப்போ என்கிட்ட பணமே இல்லை, நான் மிகவும் வருத்தப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், எனக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். என்னோடு பிறந்த ஒரு சகோதரன் கூட எல்லா வியாபாரமும் நலிந்து நொடிந்து போய்விட்டது. அவர் பணம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டைலே வேற, அவர் பேச்சே வேற.
ஆண்டவர் அவரை பார்க்கவே இல்லை. ஆனால் இப்போ பணம் எல்லாம் போச்சு, பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. இப்போ அவர் ஆண்டவரை பார்த்துக்கிட்டே இருக்கார். ஆண்டவர் அவரை பார்க்கல. ஏன்னா ஆண்டவர் இவரை பார்க்க நினைத்த பொழுது இவர் ஆண்டவரை பார்க்காததனால் ஆண்டவர் இப்பொழுது அவரை பார்க்காமல் இருக்கிறார். இப்பொழுதுதான் ஒரு சிறிய ஓப்பனிங் ஒன்று கொடுத்திருக்கார். ஒரு சிறிய ஆசீர்வாதம் அந்த வீட்டிற்கு வந்திருக்கிறார். நான் ஏன் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், நீங்கள் இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் ஆண்டவரை பார்த்து கொண்டே இருங்கள். நல்லா இருக்கும் பொழுது ஆண்டவரை மறந்துடுறோம், கஷ்டப்படும் பொழுது ஆண்டவரை தூசிக்கிறோம். எப்பொழுது ஆண்டவரை நேசிங்களே. ஒரு பிள்ளை தன் தாயை எப்பொழுதும் நேசித்து கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு நீங்களும் ஆண்டவராகிய உங்கள் தந்தையை எப்பொழுதும் நேசித்து கொண்டே இருக்க வேண்டும். பொருளாசை வேண்டாங்க. பொருளாசை அவருடைய வீட்டை கலைத்து விடும். வீட்டில் நிம்மதி இல்லாமல் போய்விடும். வீட்டில் சந்தோஷம் இல்லாமல் போய்விடும். வீட்டில் சமாதானம் இல்லாமல் போய்விடும். நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் தெளிவாக சொல்கிறது, பொருளாசைக்காரன் தன் வீட்டை கலைக்கிறான். வீட்டில் நிம்மதியே இருக்காதுங்க. கணவர் மனைவிக்குள்ள நிம்மதி இல்லை, பிள்ளைகளுக்குள்ள நிம்மதி இல்லை, பேர பிள்ளைகளுக்குள்ள நிம்மதி இல்லை. யாராவது வந்து அவங்கள நம்ம இன்சல்ட் பண்ணுவோம், அவங்கள கேவலப்படுத்துவோம், அவங்கள ரொம்ப நம்ம தரக்குறைவாக பேசுவோம். இப்படியெல்லாம் இந்த பொருளாசை நிமித்தம் வாழ்க்கையிலே நிம்மதி இல்லாமல் போயிடுங்க. அதனால தான் பாருங்க, அந்த ஆதி திருச்சபையிலே அப்போஸ்தலருக்கெல்லாம் பொருளாசை இருக்கக்கூடாது என்பதற்காக எல்லோரும் அவர்களிடத்தில் இருந்த பொருட்களை கொண்டு வந்து ஆலயத்திலே ஒப்பு கொடுத்தார்கள். எல்லோரும் சரிசமமாக இருக்க வேண்டும் என்று ஆதி திருச்சபை விரும்பிற்று. ஒவ்வொருவரும் கொடுத்தாங்க. பவுல், பர்னபா, சீலா எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எதுவுமே அவங்களுக்கு வச்சுக்கலங்க. ஒவ்வொரு ஊழியக்காரனும் ஆண்டவரோடு இருந்த பன்னெண்டு சீடர்கள் ஒருத்தர் கூட சொத்து வச்சுக்கலங்க. வீடு, கார், பங்களா, ஜெட்டு, கப்பல் எதுவுமே வச்சுக்கலங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த பொருள் ஆசை நம்மை அழித்து விடும் என்று தெரியுமுங்க. அது பொருளாசை நிமித்தமே கீழ்ப்படியாமல் போய்விடுவோன்னு தெரியுங்க. அதனால தான் அவங்க பொருளாசையே வைத்து கொள்ளவில்லை. இயேசுவும் கூட பாரு, யார்கிட்டுமே எதுவுமே கேட்கலையே.
அவர் தன்னுடைய நேரத்திற்காய் காத்து கொண்டிருந்தார். நேரம் வரும் பொழுது, பணம் தேவைப்பட்ட பொழுது, தூண்டலை போடுங்கள், மீன் அகப்படும், மீன் வாயிலிருந்து காசு கிடைக்கும் என்று தேவன் சொன்னாருங்க. அந்த விசுவாசம் எப்படி இருக்கு? நம்ம கிட்ட இருக்க விசுவாசம் எப்படி இருக்கு? சற்று சிந்தித்து பாருங்கள். என்னை பார்த்து ஒருவர் சொன்னார், உங்களுக்கு வருமானமே இல்லை. ஆ, உண்மையாய் சொல்லுகிறேன், எனக்கு என்று வருமானம் இல்லை. நான் ஏழை அல்ல. என் தேவன் கொடுத்திருக்கிறது எனக்கு போதும். நான் ஏழை அல்ல. எனக்கு என்று வருமானம் இல்லை, எனக்கு என்று பென்ஷன் இல்லை. நான் வேலை செய்த பொழுது சம்பாதித்த பணத்தை சேர்த்து வைத்திருக்கிறேன். கர்த்தர் அதை ஆசீர்வதித்திருக்கிறார். அதன் மூலமாக என் வாழ்க்கையில் நன்றாக சுபிக்ஷமாக இருக்கிறேன். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நன்றாக இருக்கிறேன். கொலோசியருக்கு புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, பொருளாசையை அழித்து போடுங்க. பொருட்கள் மேல உங்களுக்கு ஆசை இருந்து அழித்து போடுங்க. இவைகளின் பொருட்டே கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவன் கோபமாயிருக்கிறார். இந்த பொருளாசையின் மேல் ரொம்ப அளவுக்கு அதிகமான ஆசை இருந்து தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிற பிள்ளைகள் மேல் தேவன் கோபப்படுகிறார். ஃபாதர் பெர்க்மான்ஸ் கூட ஒரு பாட்டு பாடினாரு, பொருட்கள் மேல கண்ணு போச்சுன்னா போச்சையா உன் அபிஷேகம் என்று சொன்னார். பொருள் பணம் மேல நம்ம கண்ணு போகவே கூடாது. ஆட்கள் மேல கண்ணு போச்சுன்னா அம்போதாம் அபிஷேகம்னு சொன்னார். சிலருக்கு ஆட்கள் மேல கண்ணு போகும், ஆணுக்கு பெண்கள் மேல, பல பெண்கள் மேல, பல பெண்களுக்கு பல ஆண்கள் மேல கண்ணு போகும். அது வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வஞ்சனையாய் தேடுகிற ஒவ்வொரு பொருளும் குறைஞ்சு போயிடுங்க. நீங்க பொருள் மேல வஞ்சனை இல்லாம இருந்து பாருங்க. உங்களுக்கு என்று ஆண்டவர் எதை குறிப்பிட்டிருக்கிறாரோ அது குறிப்பிட்ட நேரத்தில் உங்களிடத்தில் வந்து சேரும். இதே நீதிமொழிகள் பதிமூணாவது அதிகாரம் பதினோராம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, வஞ்சனையால் தேடின பொருட்கள் குறைந்து போகும். வஞ்சனையால் தேடிய பொருட்கள் குறைந்து போகும். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேங்க. பெரிய பணக்காரா இருப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்க பொருள் எல்லாம் இழந்து போய்விடுவாங்க, கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அவங்க ஆண்டவரின் கோபத்திற்கு ஆளாகியிருக்கிறார்கள். சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே இருக்கும், அவங்க சில காரியங்களை பண்ணுவாங்க. அதில் முதல்ல முதல் பணத்தை அவங்க ஈட்டி வச்சுட்டு என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி சொல்லக்கூடாதுங்க. உங்கள் பணம் எங்கேயும் போகல, உங்கள் பணம் உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்கள் முதல் பண்ணியிருக்கீங்க, ஒரு பெரிய கட்டடத்தில் முதலீடு பண்ணியிருக்கீங்க, ஒரு பெரிய தொழிலில் முதலீடு பண்ணிருக்கீங்க. உங்கள் காலம் வரைக்கும் நீங்கள் பொறுத்து தாங்க ஆகணும். ஒரு மாமரத்தை நட்டு விட்ட பின்பு மாங்காய் காய்க்கலையே மாங்காய் காய்க்கலையேன்னு அந்த மாமர செடியை பிடுங்கி பிடுங்கி பார்த்தா எப்படிங்க மாங்காய் காய்க்கும்? நீங்கள் ஒரு காலம் குறிப்பிட்டிருக்கோம். அந்த மாங்காய் செடி மாமரமாய் பெரிய மரமாய் வந்து காய்ப்பதற்கு ஒரு ஐந்து வருடம் ஆறு வருடம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அதுவரை நீங்கள் பொறுமையாய் தான் இருக்க வேண்டும். என்னிடம் ஒரு சகோதரன் சொன்னான், பிரதர், நான் ரட்சிக்கப்பட்ட சபையிலே ஞானஸ்தானம் பெற்றுவிட்டேன், நான் பரலோகம் போய்விடுவேன். எப்படி இருக்கு பாரு, ரட்சிக்கப்பட்ட சபையில் ஞானஸ்தானம் பெற்றுட்டாராம், பரலோகம் போயிடுவாராம் என்று சொன்னப்ப நான் அவரை பார்த்து ஒன்றுமே பேசவில்லை. நான் சொன்னேன், பரலோகம் கொடுப்பது ஆண்டவரின் கையில் இருக்கிறது, ஊழியக்காரர் கையில் இல்லை, ஊழியக்காரிகள் கையில் இல்லை, குருக்கள் கையில் இல்லை, கன்னியர்கள் கையில் இல்லை, ஆண்டவரின் கையில் இருக்கிறது. அவர் வேண்டாம் என்றால் என்னை தூக்கி போட்டு விடுவார், உங்களை தூக்கி எரி நெருப்பில் என்னையும் எரி நெருப்பில் போட்டு விடுவார். அப்போனா நம்ம என்ன பண்ணணும்? இந்த ஆண்டவர் கொடுத்த பொருட்கள்லாம் உலகத்தில் அனுபவிப்பதற்காகத்தான். அதை உலகத்தில் தான் நான் அனுபவிக்க வேண்டும். நான் பரலோகத்தில் அனுபவிக்க ஆண்டவர் ஒரு பொருளை கொடுத்திருக்கிறார். அது தேவனுடைய வார்த்தை. அந்த தேவனுடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து பாருங்களேன். உங்கள் நேரம் வரை காத்திருங்கள். ஒரு குழந்தை பிறந்தவுடன் நடக்கிறது இல்லைங்க, அதற்கு ஒரு காலம் இருக்கிறது. தத்தி நடக்கும், கீழே விழும், அடிபடும், எழும், கீழே விழும், அடிபடும், அப்பொழுது பிடித்து கொண்டு நடக்கும், அப்புறம்தாங்க நடக்க ஆரம்பிக்கிறது. வாழ்க்கையிலே ஆண்டவரின் முன்னால் நீங்களும் நானும் குழந்தைகள் நடந்து கொண்டிருப்போம், கீழே விழுந்து விடுவோம். தொழிலிலே விழுந்து இருப்பீர்கள், உங்கள் வேலையிலே விழுந்திருப்பீர்கள், திருமண தடைகளிலே விழுந்திருப்பீர்கள், சுகவீனத்திலே விழுந்திருப்பீர்கள், பிள்ளைகளின் ஆசீர்வாதத்திலே கீழே விழுந்திருப்பீர்கள். கவலையே படாதீங்க. நான் சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் ஆண்டவரின் வார்த்தையும் தியானித்து பாருங்க. ஆண்டவரோடு பேசி பாருங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. உங்கள் நேரம் வரை நீங்கள் காத்திருக்க வேண்டியது கட்டாயம். God bless you all.